ரெண்டாவது இடத்துல இருக்கிறது ஈஸ்டர்ன் பிரவுன் ஸ்னேக். ஆஸ்திரேலியாவில் பெரிதும் காணப்படுற பிரவுன் ஸ்னேக் ரொம்ப வேகமானது. அதுக்கு அச்சுறுத்தல் ஏற்படும் போது ரொம்ப ஆக்ரோஷமானதாக இருக்கு. மேலும் ஆஸ்திரேலியா நாட்டில் மற்ற பாம்புகள் கடிச்சு இறக்கிறத விட இந்த பாம்பு கடிச்சு இறக்குற இறப்பு விகிதம் ரொம்பவே அதிகம். இதோட விஷம் மனிதனோட நரம்பு மண்டலத்தை பாதிச்சு ரத்த உறைதலையும் ஏற்படுத்துது. அதனால இதோட கடி ரொம்ப ஆபத்தானதா பார்க்கப்படுது. இது பெரும்பாலும் பண்ணை இல்லைனா புறநகர் பகுதிகளான மனிதன் வாழும் இடத்துக்கு அருகிலேயே அதிகம் வாழ்ந்து வருது. இதனால தான் ஆஸ்திரேலியா நாட்டில் மனிதர்களோட இறப்பு விகிதம் ரொம்ப அதிகமாக இருக்கு. குட்டி பிரவுன் ஸ்னேக்கோட விஷம் நல்லா வளர்ந்த பெரிய பாம்புகளோட விஷத்துக்கு ஈடானதாக இருக்கிறதால தான் இது ரெண்டாவது இடத்துல இருக்கு. ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குது inland taipan. இந்த inland taipan snake இதுவும் ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்டது. இது ஏன் ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்குன்னா இதோட ஒரு கடி நூற்றுக்கும் மேற்பட்ட மனிதர்களை கொல்லக்கூடிய அளவுக்கு விஷம் இருக்கிறதால தான் இது நம்பர் ஒன் இடத்துல இருக்கு. ஆனால் அது ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ள பாம்பு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அரிதாகவே காணப்படுது. பெரும்பாலும் வறண்ட பகுதிகளில் ஆழமான தொலை விரிசல்களில் ஒளிஞ்சி காணப்படும். அது தொலைதூர பகுதிகளில் வாழ்வதால் இதுவரை எந்த ஒரு மனித இறப்பும் ஏற்படலைங்கிறது தான் நல்ல விஷயம்.